அத்தியாயம் இருநூற்று பதினைந்து நாங்கள் தான் வெற்றியாளர்கள் பாகம் நான்கு. லீ சின் தன் நண்பர்களின் கூர்ந்த பார்வையில் மனதில் தயக்கத்துடன் ஏதோ முணுமுணுத்த பின் அமைதியாக தலையசைத்தாள். மூன்று நாட்களுக்குப் பிறகு அரக்க வேட்டை படைகளின் பணிக்கோபுரத்தின் இரண்டாவது மாடியில். அளவை பொறுத்தவரை இந்த மாடி முதல் மாடியைப் போலவே பரந்து விரிந்திருந்தது. வடிவமைப்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருந்தது. முன்னூறு சதுர மீட்டர் அளவு கொண்ட ஒரு பெரிய மண்டபம், அதைச் சுற்றி ஆறு உயரமான சதுர மேடைகள், ஒவ்வொன்றும் ஆறு வெவ்வேறு வகையான பணிகளை குறிக்கின்றன. அவை பின்வரும் வரிசையில் அமைந்திருந்தன: அழித்தொழிப்பு பணிகள், தேடல் பணிகள், ஆய்வு பணிகள், உளவு பணிகள், போர் பணிகள் மற்றும் கலப்பு பணிகள். இது அரக்க வேட்டை படையின் பணிக்கோபுரம், ஆகவே கிட்டத்தட்ட அனைத்து பணிகளும் அரக்கர்களுக்கு எதிராகவே அமைந்திருந்தன. சில சிறப்பு பணிகள் மட்டுமே மிக குறைவாக அரக்கர்களுடன் தொடர்பில்லாதவையாக இருந்தன. புதிதாக பெற்ற ஜெனரல் தரத்து அடையாளத்தில் ஐந்து விழுக்காடு மித்ரில் உலோகத்தால் ஆனது. லாங் ஹவோசென் மற்றும் அவனது நண்பர்கள் பணிக்கோபுரத்தின் இரண்டாவது மாடிக்கு விரைந்தனர். இந்த இடம் முதல் மாடியைப் போலவே தோற்றமளித்தது, அதே அமைப்புடன். ஆனால் முந்தைய நாள் அவர்கள் ஜெனரல் தரத்துக்கு உயர்ந்தவுடன் உடனடியாக இரண்டாவது மாடியில் உள்ள பரிவர்த்தனை மையத்துக்கு விரைந்தனர். ஆனால் பத்து நிமிடங்களுக்கு மேல் தங்காமல் முற்றிலும் அதிர்ச்சியடைந்து திரும்பினர். அங்கு அவர்களின் வாயை ஊறவைக்கும் பல அற்புதமான பொருட்கள் இருந்தன. ஆனால் இப்போது அவர்கள் ஜெனரல் தரத்தில் மிகவும் ஏழ்மையான அரக்க வேட்டை படையாக இருக்கலாம். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. அவர்கள் ஏழு பேரின் பங்களிப்பு புள்ளிகளைச் சேர்த்தாலும் இரட்டை இலக்கத்தை எட்டுவது கடினமாக இருந்தது. இந்த அதிர்ச்சிக்குப் பிறகு வாங் யுவான் யுவான், ஹான் you மற்றும் சீமா சியான் ஆகியோர் தாங்கள் முன்கூட்டியே தேர்ந்தெடுத்த ரகசிய திறன்களை பெறச் சென்றனர். இன்று காலை ஏழு பேரும் ஒரு பணியை தேர்ந்தெடுக்க விரைந்தனர். பங்களிப்பு புள்ளிகளை பெறுவது அவர்களின் வலிமையை உயர்த்துவதற்கு ஒப்பானது. வணிக மையத்தின் இரண்டாவது மாடியில் அவர்கள் ஒரு அபரிமிதமான மாத்திரையை பார்த்தனர். அதன் பெயர் புனித ஆவி மாத்திரை. எந்த தொழிலைச் சேர்ந்தவராக இருந்தாலும் ஒருவர் தனது வாழ்நாளில் ஒரே ஒரு புனித ஆவி மாத்திரையை மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியும். அது உடனடியாக ஆயிரம் ஆன்மீக ஆற்றல் அளவுகளை வழங்கும். ஆனால் இது ஒரு தடையை உடைப்பதற்கு உதவாது. மொத்தம் ஆயிரம் அளவுகள். உண்மையில் லாங் ஹவோசெனின் குழுவுக்கு இந்த மாத்திரையை வாங்க தேவையான பங்களிப்பு புள்ளிகளின் எண்ணிக்கை வானளாவியதாக இருந்தது. ஒரு மாத்திரையின் விலை பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள். மேலும் இது மீண்டும் மீண்டும் பயன்படுத்த முடியாது என்பதால், இல்லையெனில் அதன் விலை இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த மாத்திரையை பார்த்தவுடன் லின் சின்னின் கண்கள் உடனே நீலமாக மாறின. மருந்தியல் துறையில் தன்னைத்தானே பயிற்றுவித்த இந்த மேதை இந்த புனித ஆவி மாத்திரையின் செய்முறையை முன்பு பார்த்திருந்தான். எட்டாவது நிலை மந்திர மிருகத்திடமிருந்து வரும் ஒரு பொருள் இதற்கு தேவை என்பது அவனுக்கு மங்கலாக நினைவிருந்தது. ஆனால் அவன் பார்த்த அந்த செய்முறை உடைந்த நிலையில் இருந்தது. அவர்கள் ஏழு பேரும் ஒரு புனித ஆவி மாத்திரையை எடுத்துக்கொள்ள வேண்டுமெனில் எழுபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள் தேவை.
இது தவிர அவர்கள் எதிர்கொண்ட எண்ணற்ற அற்புதமான உபகரணங்களை பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த அரக்க வேட்டை படை பரிவர்த்தனை மையத்தின் மையத்தில் பணத்துக்கு எந்த மதிப்பும் இல்லை. மற்ற அரக்க வேட்டை படைகள் அமைத்த கடைகளில் கூட பங்களிப்பு புள்ளிகளை மட்டுமே ஏற்றுக்கொண்டனர். நாம் அனைவரும் பிரிந்து நமக்கு ஏற்ற ஒரு பணியை தேடுவோம். சற்று கடினமான பணியையும் நாம் தேர்ந்தெடுக்கலாம், ஏனெனில் இந்த பணியை நான்காவது சிப்பாய் தர அரக்க வேட்டை படையுடன் இணைந்து செய்யப்போகிறோம். லாங் ஹவோசனின் தலைமையில் இந்த ஏழு பேர் ஆறு குழுக்களாக பிரிந்தனர். வெவ்வேறு மேடைகளுக்கு சென்று பணிகளை கவனமாக பார்த்தனர். ஒவ்வொரு மேடையின் பின்புறமும் ஒரு பெரிய மந்திர பளிங்கு பலகை இருந்தது. அதில் விளம்பரப்படுத்தப்பட்ட பணிகளின் பட்டியல் இருந்தது. இந்த பட்டியல்களில் பணிகளின் பெயர்களும் அவற்றின் வெகுமதிகளும் இருந்தன. ஆனால் ஒரு விரிவான ஆய்வுக்கு சில பங்களிப்பு புள்ளிகளை செலுத்த வேண்டியிருந்தது. சிப்பாய் தரத்தில் உள்ள அரக்க வேட்டை படைகளுக்கு ஒரு புள்ளி செலவு, ஆனால் ஜெனரல் தரத்தில் ஒரு பணியின் விவரங்களை ஆராய பத்து பங்களிப்பு புள்ளிகள் தேவை. லாங் ஹவோசெனின் குழுவிடம் மொத்தமாக இருபது பங்களிப்பு புள்ளிகள் மட்டுமே இருந்தன, அதாவது அவர்கள் இரண்டு பணிகளை மட்டுமே ஆராய முடியும். லாங் ஹவோசென் கையேரின் சிறிய கையை பிடித்து முன்னால் இருந்த பணி மேடைக்குச் சென்று அதற்குரிய மந்திர பளிங்கு பலகையை ஆராய்ந்தான். கையேர் இனி தன் மூங்கில் குச்சியை பிடிக்கவில்லை. சம்சார ஆன்மீக அடுப்பின் சோதனைகள் முடிந்துவிட்டதால் அவள் இந்த ஆன்மீக அடுப்பின் உண்மையான வலிமையை பெற்றிருந்தாள். இன்னும் தற்காலிகமாக ஒரு உணர்வை இழக்க வேண்டியிருந்தாலும் அவள் அதை தானே தேர்ந்தெடுக்க முடிந்தது. உதாரணமாக, அவள் இப்போது தன் மூக்கின் உணர்வை விட்டுவிட்டிருந்தாள். லாங் ஹவோசென் பணி பட்டியலை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்க கையேர் அவ்வப்போது அவனை பார்த்து புன்னகைத்தாள். அவள் பார்வை திரும்பியதிலிருந்து அவனை அவ்வப்போது பார்க்காமல் இருக்க முடியவில்லை. எவ்வளவு நேரம் பார்த்தாலும் அது போதாது போலிருந்தது. அவன் குழந்தையாக இருந்த காலத்திலிருந்து இப்போது பெரிதும் மாறிவிட்டிருந்தான். ஒரு குழந்தையிலிருந்து இளைஞனாக மாறியிருந்தான். ஆனால் அவனது அழகு சிறிதும் குறையவில்லை. அவனது பயிற்சியின் வளர்ச்சியால் அவனது அழகான முகம் புனித ஒளியால் நிரம்பி இன்னும் கவர்ச்சிகரமாக தோன்றியது. அந்த தூய ஒளி ஒரு தூய்மைப்படுத்தும் விளைவை ஏற்படுத்துவது போலிருந்தது. இதுதான் ஒளியின் வாரிசு. ஓ! லாங் ஹவோசென் திடீரென ஆச்சரியப்பட்டு கூவினான். கையேரை அவளது கனவுலகிலிருந்து எழுப்பினான். அவள் உடனே அவனது பார்வையை பின்தொடர்ந்தாள். ஒரே பார்வையில் லாங் ஹவோசெனை ஆச்சரியப்படுத்தியது எது என்பதை கையேர் உடனடியாக கண்டறிந்தாள். ஜெனரல் தர அரக்க வேட்டை படைகள் எடுக்கக்கூடிய பணிகள் உண்மையிலேயே வேறுபட்டவை. சிப்பாய் தரத்துக்கு கீழே பெரும்பாலான பணிகளுக்கு ஆயிரம் முதல் மூவாயிரம் பங்களிப்பு புள்ளிகள் வரை வெகுமதி அளிக்கப்பட்டன. சில பணிகளுக்கு சில நூறு புள்ளிகள் மட்டுமே கிடைத்தன. ஆனால் ஜெனரல் தரத்தில் எந்த பணிக்கும் மூவாயிரம் பங்களிப்பு புள்ளிகளுக்கு குறைவாக வெகுமதி இல்லை.
ஏராளமான பணிகளில் லாங் ஹவோசென் ஒரு குறிப்பாக அதிக வெகுமதி அளிக்கப்பட்ட பணியை கவனித்திருப்பான் போல, அதன் பெயர் புலம்பும் பாழடைந்த குகையை ஆய்வு செய். இந்த பணிக்கு இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள் வெகுமதியாக இருந்தன, மேலும் அதன் ஆபத்து நிலை தெரியாது. என்ன ஒரு அற்புதமான வெகுமதி! லாங் ஹவோசெனின் இதயத் துடிப்பு வேகமடைந்தது. அவனது வயதில் உள்ளவர்களிடையே அவன் அமைதியானவனாக கருதப்பட்டாலும், அவன் இன்னும் பதின்ம வயதை தாண்டிய இளைஞனாகவே இருந்தான். புதிதாக பிறந்த பசுவின் கன்று புலியை பார்த்து பயப்படாதது போல. காவோ இஞ்சி அவனிடம் சொல்லியிருந்தான், பொதுவாக ஆபத்து நிலை தெரியாத பணிகள் விரைவாக எடுக்கப்படும், ஏனெனில் அவற்றை முடிக்கும்போது பெரிய ஆபத்தை சந்திக்கும் வாய்ப்பு பொதுவாக குறைவு. ஆனால் வழக்கமாக இத்தகைய பணிகளுக்கு இவ்வளவு உயர்ந்த வெகுமதிகள் இருக்காது. ஆனால் இந்த பணி அவர்கள் பார்த்தவற்றில் மிகவும் அதிக வெகுமதி அளிக்கப்பட்டது. மொத்தம் இருபதாயிரம் புள்ளிகள். நான்காவது அரக்க வேட்டை படைக்கு மூன்றில் ஒரு பங்கு கொடுத்தாலும் அவர்கள் பதினான்கு ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளை பெறுவார்கள். இது அவர்களின் குழுவுக்கு மிகவும் பயனளிக்கும். மேலும் அவர்கள் எடுக்கும் எல்லா பொருட்களும் அவர்களின் அரக்க வேட்டை படைகளுக்கே சொந்தமாகும். அவசரமாக தன் நண்பர்களை அழைத்து அவன் இந்த பணியை அவர்களுக்கு காண்பித்தான். சீமா சியான் ஒரு கணமும் தயங்காமல் கூறினான், தலைவா, இன்னும் எதுக்கு யோசிக்கிற? இந்த பணியின் இடத்தை பாரு, நம்மிடம் இருபது பங்களிப்பு புள்ளிகள் இருக்கு, அதனால இரண்டு பணிகளை ஆராயலாம். இவ்வளவு உயர்ந்த வெகுமதி, ஆபத்து நிலை தெரியாத ஒரு பணிக்கு, இது அரக்க இனத்தின் ஆழமான பகுதியில் இருக்க வேண்டும். சீமா சியானின் பேச்சை கேட்டவுடன் அனைவரின் கண்களும் பிரகாசித்தன. அரக்க இனத்தின் ஆழமான பகுதிக்குள் செல்ல வேண்டுமெனில் இத்தகைய வெகுமதிகள் ஆச்சரியமல்ல. லாங் ஹவோசென் தலையசைத்து, சரி, அப்ப இந்த பணியின் விவரங்களை பார்ப்போம் என்றான். மேடையின் முன் வந்து அவர்கள் பணியை ஆராய பத்து பங்களிப்பு புள்ளிகளை செலுத்தினர். விரைவில் இந்த பணியின் முழு விவரங்களும் முதலாவது சிப்பாய் தர அரக்க வேட்டை படையின் முன் தோன்றின. புலம்பும் பாழடைந்த குகை அரக்க இனத்தின் மையத்தில் அமைந்துள்ளது. இதை ஆய்வு செய்ய மொத்தம் ஆயிரத்து நூற்று ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்துக்கு அரக்க இனத்தின் பகுதிக்குள் ஊடுருவ வேண்டும், நான்கு அரக்க மாகாணங்களை கடந்து. எங்கள் உளவு தகவல்களின்படி இந்த குகையிலிருந்து அவ்வப்போது புலம்பல் ஒலிகள் கேட்கின்றன. ஆனால் சில மாதங்களுக்கு முன் அங்கு திடீர் புவியியல் மாற்றம் ஏற்பட்டு அரிய கற்கள் வெளிப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. குகையை முழுமையாக ஆய்வு செய்தால் நீங்கள் கொண்டுவரும் கற்களின் மதிப்பை பொறுத்து கூடுதல் பங்களிப்பு புள்ளிகள் வெகுமதியாக கிடைக்கும். புலம்பும் பாழடைந்த குகை தற்போது ஆபத்து நிலை தெரியாத இடமாக உள்ளது. இருப்பினும் அரக்க இனத்தின் ஆழமான பகுதிக்குள் செல்ல வேண்டியிருப்பதால் வழியில் அரக்க உளவாளிகளை சந்திக்கும் வாய்ப்பு அதிகம். இந்த பணியை ஏற்கும் குழு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பின்னர் புலம்பும் பாழடைந்த குகையின் துல்லியமான இடம் ஒரு வரைபடத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த தகவல்களை முழுமையாக படித்தவுடன் இருபத்தொன்றாவது ஜெனரல் தர அரக்க வேட்டை படையின் அனைவரும் மௌனமாக புருவங்களை உயர்த்தினர்.
ஜெனரல் தரம் இருபத்தொன்று, இதுதான் அவர்களின் புதிய அடையாளம். இது தற்போது மொத்தம் இருபத்தொரு அரக்க வேட்டை படைகள் ஜெனரல் தரத்தில் இருப்பதை குறிக்கிறது. லாங் ஹவோசென் கேட்டான், ஆயிரத்து நூற்று ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்துக்கு அரக்க இனத்தின் பகுதிக்குள் ஊடுருவ வேண்டும். இது நிச்சயமாக எளிதாக இருக்காது. இந்த பணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வாங் யுவான் யுவான் கூறினாள், இந்த பணி மிகவும் கடினமாக இருக்கும், ஆனால் நாம் இதை முடித்தால் நமக்கு கிடைக்கும் பயன்கள் மிகவும் அதிகம். சற்று முன் இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள் வெகுமதியாக உள்ள மற்றொரு பணியை பார்த்தேன். அது அழித்தொழிப்பு பணிகளின் பக்கத்தில் உள்ளது, அதையும் ஒப்பிடலாமா? உண்மையில் லாங் ஹவோசெனின் குழு அரக்க வேட்டை படையின் பணி மையத்தின் இரண்டாவது மாடிக்கு முதல் முறையாக வந்த உற்சாகத்தில் இதை கவனிக்கவில்லை. ஆனால் பங்களிப்பு புள்ளிகளுக்கான அவர்களின் தாகம் உண்மையிலேயே அதிகமாக இருந்தது. விரைவாக அவர்களின் மீதமிருந்த பத்து பங்களிப்பு புள்ளிகளை பயன்படுத்தி அந்த அழித்தொழிப்பு பணியை ஆராய்ந்தனர். இந்த பணியின் நோக்கம் ஏழாவது நிலையில் உள்ள பத்து நடுத்தர அரக்கர்களை கொல்ல வேண்டும். அதன் பெயரை பார்க்காமலேயே அவர்கள் அதை கைவிட முடிவு செய்தனர். அந்த நேரத்தில் மிகுந்த அதிர்ஷ்டத்தால் மட்டுமே அவர்கள் இரத்தவெறி பீட்டாவை கொல்ல முடிந்தது. அது ஹாவ்யூவின் திடீர் தாக்குதல் வெற்றியடைந்ததால் இரத்தவெறி பீட்டாவின் வலிமை பெருமளவு குறைந்துவிட்டது. ஆனால் அதிர்ஷ்டம் எப்போதும் அவர்கள் பக்கம் இருக்காது. இந்த முறை பத்து அரக்கர்களை கொல்ல வேண்டும். அவர்களின் தற்போதைய வலிமையில் இந்த பணியை தேர்ந்தெடுப்பது உயிரை பறிகொடுப்பதற்கு ஒப்பாகும். மேலும் முதலில் இந்த வலிமையான அரக்கர்களை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த நிலையில் அவர்களுக்கு வேறு வழிகள் இல்லை, ஏனெனில் வேறு பணிகளை ஆராய அவர்களிடம் பங்களிப்பு புள்ளிகள் இல்லை. பூஜ்ஜியம் பங்களிப்பு புள்ளிகளுடன் ஒரு அரக்க வேட்டை படை பிறந்தது. புதிதாக பிறந்த இருபத்தொன்றாவது ஜெனரல் தர அரக்க வேட்டை படையின் ஏழு உறுப்பினர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து இறுதியாக அனைவரும் உறுதியான முடிவு எடுத்தனர். போய் பார்ப்போம். இது உண்மையிலேயே சாத்தியமில்லை என்றால் மோசமான நிலையில் இந்த பணியை கைவிடுவார்கள். எப்படியும் ஒரு பணியை கைவிடுவது அவர்களின் பங்களிப்பு புள்ளிகளை குறைக்காது. தேவைப்பட்டால் மற்றொரு பணியை தேர்ந்தெடுக்க சில பங்களிப்பு புள்ளிகளை கடன் வாங்குவார்கள். மேலும் இது நான்காவது சிப்பாய் தர அரக்க வேட்டை படையுடன் இணைந்து செய்யப்படும் பணி. பதிமூன்று பேர் பங்கேற்பதால் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்மையிலேயே இருந்தது. இறுதியாக லாங் ஹவோசென் மீண்டும் ஆய்வு பணிகளை காட்டும் அந்த மேடைக்கு தன் நண்பர்களுடன் திரும்பினான்.